தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கு நிலை வந்து நாளுக்கு நாள் மிக மோசமாக போயிட்டுருக்கு. இதுக்கு மிகச் சமீபத்திய உதாரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நெல்லை மாவட்டம் சேரன்மாதேவி அருகே வந்து ஒரு 10th படிக்கிற பையன் ஒரு +2 படிக்கிற பையனை பசங்களை கூட கூட்டின்னு போய் அருவாளில் வெட்டுறான். இந்த மாதிரியான ஒரு நிலை தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய சூழலில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய மிக முக்கிய பொறுப்பு வந்து காவல்துறைக்கு இருக்குது. குறிப்பாக வந்து இந்த காவல்துறையில் இடைநிலை அதிகாரிகள், காவலர்கள் இவர்கள் தான் வந்து இந்த கிரவுண்ட் லெவலில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. அவங்க தான் வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான பணியில் இருக்காங்க. ஆனால் அவர்கள் வந்து பெரும் துன்பத்தை சந்திக்கிறார்கள், பெரும் மன அழுத்தத்தை சந்திக்கிறார்கள். தமிழ்நாட்டில் வந்து காவலர்களுக்கும் காவல் நிலையங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்ற சூழலில் மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்ற வந்து ஒரு கேள்வி வந்து எழுது. அந்த கேள்வியோடவே இந்த நிகழ்ச்சிக்குள் நாம் பயணிப்போம். வணக்கம், இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாட்ச் நிகழ்ச்சி. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே செக்கனூத்து அப்படின்ற கிராமத்தில் வந்து அதிமுக எம்எல்ஏ மகேந்திரனுக்கு சொந்தமான ஒரு தோட்டம் ஒன்று இருக்குது. அந்த தோட்டத்தில் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மூர்த்தி தனது மனைவி மகனுடன் அங்கு தங்கி வந்து தோட்ட வேலையை பார்த்து வர்றாரு. அவருக்கு வந்து இன்னொரு மகன் வந்து வெளியூரில் இருக்கார். வெளியூரில் இருக்கிற மகன் வந்து அப்பா அம்மாவை பார்க்க வராரு. பார்க்க வரும்போது குடும்பத்தோடு உட்காந்து மது அருந்துறாங்க. அந்த மது அருந்தும் சூழலில் குடும்பத்திலேயே பிரச்சனை வருது, அடிதடி தகராறாகுது. அந்த தோட்ட மேலாளர் வந்து காவல்துறைக்கு வந்து தகவல் தெரிவிக்கிறாரு. இந்த சண்டையை வந்து நிறுத்துவதற்காக எஸ்ஐ சண்முக சுந்தரம், அதாவது சிறப்பு எஸ்ஐ சண்முக சுந்தரம் வந்து அந்த சம்பவ இடத்துக்கு வர்றாரு. வரும்போது ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, அந்த எஸ்ஐயே வந்து இந்த மணிகண்டன் அப்படின்ற ஒரு பையன், அதாவது இந்த மூர்த்தியோட மகன் மணிகண்டன் அப்படின்றவன் வந்து வெட்டி படுகொலை செய்கிறான். இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துவது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். இது வந்து ஒரு சாதாரணமாக கடந்து போகக்கூடிய நிகழ்வு அல்ல. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கை காக்கக்கூடிய, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இடைநிலை அதிகாரிகள், காவலர்களுக்கு மிக அழுத்தமானதொரு பணிச்சுமை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அவர்களுக்கு வந்து உரிய முறையில் விடுப்பு கிடைக்கல. இந்த மாதிரியான சூழலில் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ அந்த அஜித்குமார் கொலை நடந்ததுக்கு காரணம் என்ன, இந்த மாதிரியான சூழல் தான். சிறப்பு எஸ்ஐ கொலை விவகாரத்தில் என்ன பண்ணாங்க, அந்த மணிகண்டனை பிடிச்சி சட்டத்தின் நிறுத்தலை, ஊர்வாயை அடைக்கணும், என்ன பண்ணலாம், துப்பாக்கி எடு, என்கவுண்டர் பண்ணு, முடிஞ்சு போச்சு வேலை. நீங்கள் வந்து மணிகண்டனை சட்டத்தின் முன் நிறுத்தி வலுவான வந்து இப்போ பிரிவுகளில் வந்து வழக்கு பதிவு செய்து அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு ஒருவரை கொலை செய்ய போலீஸ் அதிகாரிகளுக்கு யார் வந்து உத்தரவு கொடுப்பது அல்லது யார் அதிகாரம் கொடுப்பது? கேட்டால் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அதை வந்து இவங்களை வெட்ட வந்தாங்க இல்லை தாக்க வந்தாங்க, நாங்கள் தற்காப்புக்காக திருப்பி சுட்டுட்டோம்னு சொல்லிட்டு ஒரு வழக்கமான கதையை சொல்லுவாங்க. மனித உரிமை ஆணையம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. அந்த மனித உரிமை ஆணையம் வந்து செந்தில் பாலாஜி போன்றவர்களுக்காக மட்டும்தான் செயல்படும். இந்த மாதிரியான வந்து விவகாரங்களில் வந்து மனித உரிமை ஆணையம் நவத்வாரங்களையும் மூடிக்கொண்டு கப்சிப்புன்னு இருப்பாங்க. தமிழகத்தில் காவல்துறை ஆட்சி நடக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் வந்து கேள்வி கேட்டு 2 வாரங்கள் தான் இருக்கும். அதுக்குள்ளேயே வந்து ஒரு என்கவுண்டர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த காவல் அதிகாரிகளுக்கு என்ன மாதிரியான ஒரு மனநிலையில் இருப்பார்கள் அப்படின்றது புரியல.
ஏன்னா இப்போ வந்து அதிகாரிகள் வந்து துப்பாக்கி எடுத்து சுட்டு என்கவுன்ட்டர் பண்ணுறதில்லை. அவர்கள் வந்து உத்தரவு போடுவார்கள், கீழே இருப்பவர்கள் அதை செய்து முடிக்க வேண்டும். வேறு வழியே கிடையாது. நோ சொல்லவே முடியாது. ஒபேத ஆர்டர் மட்டும்தான். அவங்க என்கவுன்ட்டர் பண்ணணுன்னா பண்ணணும், வானான்னா விட்டுடணும். இதுதான் வந்து இடைநிலை அதிகாரிகளும் காவலர்களும் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 என்கவுன்ட்டர் நடந்திருக்கிறதா வந்து ஒரு புள்ளி விவரங்கள் சொல்லுது. இந்த எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கூட குறைச்சல் இருக்கலாம். ஆனால் இது வந்து குறைவோ கூடவோ குறைவோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த என்கவுண்டர்கள் என்பது ஒரு காலம் ஏற்க முடியாது. இப்போ கவின் ஒரு இளைஞர் வந்து ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலை செய்த தம்பியை வந்து என்கவுண்டரில் கொன்னீங்களா? அதேமாதிரி பத்திரகாளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமார், அந்த காவல் கொலையில் 5 பேர் வந்து 5 காவலர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர்களை வந்து உங்களால் என்கவுன்ட்டர் செய்ய முடிந்ததா? செய்ய முடியுமா? மதுரை மாவட்டம் வி சத்திரப்பட்டியில் ஒரு காவல் நிலையத்தையே வந்து ஒரு மர்ம கும்பல்னு சூறையாடிச்சு. இது வரைக்கும் அவங்களை நீங்கள் என்ன பண்ணீங்க? அதே மாதிரி அம்மையார் கனிமொழி கலந்து கொண்ட ஒரு மீட்டிங்கில் ஒரு பெண் காவலரை திமுக நிர்வாகி வந்து சில்மிஷம் செய்கிறாரு. அந்த நிர்வாகியை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க? என்கவுண்டரில் வந்து கொலை பண்ணீங்களா? திருநெல்வேலியில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். இது வரைக்கும் வந்து அவரை வந்து அந்த படுகொலை செஞ்சது யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கவே இல்லை. கடந்த ஏப்ரல் மாதம் மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் 75 பேர் இணைந்து கூட்டாக கையெழுத்திட்டு ஒரு கண்டன அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனித உரிமை மீறலில் வந்து இந்தியாவுக்கே தமிழ்நாடு போலீஸ் தான் வந்து முன்னோடியாக வழிகாட்டியாக திகழ்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சுட்டு பிடிப்பதிலும் பிடித்து சுடுவதிலும் தமிழக காவல்துறை வந்து இந்தியாவுக்கே வழிகாட்டியாக திகழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இது பெருமையாது. நான் வந்து இன்ட்ரோடக்ஷன்லேயே சொல்லியிருப்பேன், காவலர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, காவல் நிலையங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. நான் ஏன் சொன்னேன் அப்படின்னு சொன்னால், அந்த காவல்துறையை வந்து இரண்டாக பிரிக்கலாம். அதாவது இன்ஸ்பெக்டர் வரையிலான ஒரு அதிகாரிகள் வந்து ஒரு மட்டம், இன்ஸ்பெக்டருக்கு மேலே டிஎஸ்பியிலேருந்து தொடங்கி அதுக்கு வந்து ஏடிஜிபி டிஜிபி வரைக்குமான ஒரு அதிகாரிகள் ஒரு மட்டம். இந்த இன்ஸ்பெக்டரும் வரைக்குமான அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவர்கள் படும் துன்பம், அவர்கள் படும் மனவேதனை, அவர்கள் எதிர்கொள்ளும் மன அழுத்தம் சொல்லி மாளாது. ஏன்னா அவங்க வந்து அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே கேட்கணும். 2021லேருந்து 2024 வரைக்கும், அதாவது இப்போ ஆன் டியூட்டியில் காவலர்கள் வந்து இறந்து போன காவலர்கள் எண்ணிக்கை வந்து 1163. இந்த 1163 பேரில் 128 பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்காங்க. இதில் வந்து ஒரு எஸ்பியும் அடக்கம். இந்த 128 தற்கொலை சொன்ன இல்லைங்களா, அதில் வந்து இந்த 2024 மட்டும் கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்டோர் தற்கொலை செய்து கொண்டிருக்காங்க. இது அத்தனைக்கும் காரணம் வந்து மன அழுத்தம், பணி அழுத்தம், இதெல்லாம் தான் காரணம். இவர்களுக்கு உரிய முறையில் வந்து கவுன்சிலிங் கொடுக்கப்படுவதில்லை. அதாவது அதிகாரிகள் வந்து இப்போ நீங்கள் வந்து வேலை வாங்குங்க வேணான்னு சொல்லலை, அவர்களை வந்து நீங்கள் இன்ஸ்பெக்டர் லெவலில் இருக்கிற அதிகாரிகளே வந்து விரட்டி விரட்டி வேலை வாங்குறீங்க. அவங்க இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவாங்க, கீழே இருக்கிறவங்களை வந்து விரட்டுவாங்க, எஸ்ஐ வந்து ஏட்டை விரட்டுவார். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து ஒரு செயின் ஆஃப் ஆக்ஷன் மாதிரி இந்த மன அழுத்தம் வந்து ஒரு ஒரு லெவலுக்கும் பாஸ் ஆகிட்டே இருக்குது.
அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து தேவையான விடுப்பு கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்து அவங்க நல்லா வச்சுக்கினா தான் தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கை நல்லா வச்சுக்க முடியும். ஆட்சியாளர்கள் வந்து இதில் எந்த விதமான கவனமும் செலுத்துறதே கிடையாது. அவர்கள் வந்து ஒன்லி கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன் இதில் மட்டும்தான் கவனம் செலுத்துகிறாங்க தவிர இந்த டிஜிபி விவகாரமே வந்து இந்த அளவுக்கு இன்னும் பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. அப்படின்னா ஆட்சியாளர்களுக்கு சட்டம் ஒழுங்கை பற்றி எந்த கவலையும் இல்லை. கடந்த 8 மாதங்களில் மட்டும் 5 போலீஸ்காரர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்படின்னா வந்து இந்த இடைநிலை அதிகாரிகள் வந்து இடைநிலை காவலர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்னு பாருங்கள். காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் இனியாவது விழித்து கொண்டு காவல்துறையை வந்து சரியான வழியில் வந்து வழி நடத்தணும். உயர் அதிகாரிகளுக்கும் இடைநிலை அதிகாரிகளுக்குமான இடைவெளியை குறைத்து அவர்களுக்குள் வந்து ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்த நீங்கள் வந்து வழிவகை செய்யணும். இல்லைன்னு சொன்னால் இன்னொரு 6 மாதம் 8 மாதத்துக்கு சட்டம் ஒழுங்கு வந்து இதே நிலைமையில் தான் இருக்கும். அதன் பிறகு எடப்பாடியார் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நிலைமை சீராகி சட்டம் ஒழுங்கு மிகச்சிறப்பாக இருக்கும்.